வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் ஆப்பிளை வச்சு தான் அதில் உள்ள எவ்வளவு சத்துக்கள் வைட்டமின்கள் இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்க போகிறோம். அதை இன்னும் எப்படியெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பிளில் பார்த்தீங்க அப்படின்னா vitamin C, vitamin B complex, vitamin A இவ்வளவும் இருக்குது. இதில் சி அதிக அளவு இருக்குது. இதில் உள்ள நார்ச்சத்து இரைப்பை உணவு குழாயில் உள்ள நோய்களை குறைக்கிறதுக்கு உதவுது. மலச்சிக்கலையும் சரி செஞ்சு இலகுவாக மலம் கழிக்க வைக்குது. கண்களை பாதுகாக்குது. இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்குது. இது நீர்ச்சத்து நிறைய இருக்குது. அதாவது 88%. இது 100 கிராம் அளவுக்கு உள்ள இந்த ஆப்பிளில் 88% இதில் நீர்ச்சத்து இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிறது எல்லாமே 100 கிராமுக்கு உள்ளது தான். இதில் 100 கிராம் ஆப்பிளில் கலோரி 53 கிலோ, சர்க்கரை 10.3 கிராம், கார்போஹைட்ரேட் 13.7 கிராம் இவ்வளவும் இருக்குது. இந்த ஆப்பிளை சாப்பிட்றதால ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு வேகமாக அதிகரிக்குது. அடுத்ததாக இந்த ஆப்பிளை சாப்பிட்றதால இது என்ன செய்யும் அப்படின்னா உடல் எடையை சரியான அளவில் வச்சிருக்கும். இதில் உள்ள வைட்டமின் சி ஆனது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கும். அடுத்ததா இது ஆஸ்துமாவை கட்டுப்படுத்தும். அடுத்ததா சருமத்தை மிருதுவா பளபளப்பா, இந்த ஆப்பிளில் வந்து தோல் எப்படி பளபளப்பா சாப்பிட்டா அழகா சைனிங்காக இருக்குது, இதே மாதிரி சருமத்தை மிருதுவா பளபளப்பா வைக்குது. தோல் நோய்களையும் குறைச்சி கொண்டு வருது. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்றது உடலுக்கு அதிக ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது கடிச்சும் சாப்பிடலாம், ஷேக் பண்ணியும் சாப்பிடலாம். சேலட்டாக குட்டி குட்டியாக கட் பண்ணி மாதுளை, ஆரஞ்சு, இது மாதிரி வாழைப்பழம் இதோட சேர்த்தும் சேலட்டாக சாப்பிடலாம். பாருங்க, வாழைப்பழத்தையும் ஆப்பிளையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி இது கூட இன்னமும் ஆரஞ்சு சேர்த்துக்கலாம், மாதுளை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி லைட்டாக சால்ட்டை தூவிட்டு அப்படி சாப்பிட்டோம்னா அதுலேயும் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லைட்டாக இது சில்லி பவுடர் அதையும் சேர்த்து நம்ம வந்து சாப்பிட்டோம்னா இன்னும் செமையாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே பார்த்தீங்களா, இது மாதிரி தோலை சீவிட்டு அப்படி சாப்பிடக்கூடாது. இந்த தோலில் கூட நிறைய வைட்டமின் இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தோலை சீவி சீவிட்டு இந்த சதை பகுதியை மட்டும் சாப்பிட்றாங்க. அதுதான் ரொம்ப அவங்க பண்ணுற தப்பு. இந்த ஆப்பிளில் இந்த சதையோடு சேர்த்து இந்த தோலையும், இந்த ஆப்பிளில் சதையோடு சேர்த்து இந்த தோலையும் சேர்த்து அப்படி சாப்பிடணும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் கடித்து சாப்பிடணும். இல்லைன்னா தோலோடு சேர்த்தே கட் பண்ணி இந்த வாழைப்பழம், மாதுளை, ஆரஞ்சு இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியே சேலட்டாக நம்ம வந்து சாப்பிடலாம். அவ்வளவும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த தோலில் கூட எவ்வளவு வைட்டமின் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த தோலில் vitamin A, vitamin C, vitamin K, potassium, calcium இது எல்லாமே இருக்குது. புற்றுநோயை அழிக்கும் திறன் கொண்ட ட்ரைடர்பெனாய்டுகள் எனப்படும் சேர்மங்கள் கூட இதில் இருக்குது. அடுத்தது இது முகத்தை கும்முன்னு பளபளப்பாக அழகாக வச்சுருக்கும். ஆப்பிளோட சத்து இந்த சதை பகுதியில் மட்டும் இல்லை, இந்த தோல்லையும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. கவனமாக கேளுங்க, கவனமாக பாருங்கள். எப்போவுமே இதை வந்து சீவிட்டு அப்படியே சாப்பிடக்கூடாது. இதோட சேர்த்து அப்படியே கடிச்சு சாப்பிடணும். அதில் தான் நிறைய சத்து இருக்குது. இப்படி தோலோடு சேர்த்து சாப்பிட்றதுனால தான் எல்லா சத்துக்களும் நமக்கு நிறைய கிடைக்கும். இது இரத்த சோகையை நீக்கும். அதனால் எப்போவுமே எல்லாரும் தோலை மிஸ் பண்ணாமல் தோலோடு சேர்த்து ஆப்பிளை சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக வாழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.